இப்ப எதுக்கு ஏன் தேவையில்லாம போன் பண்ற?
நான் பண்ணலடி.
இனிமே பண்ணைக்கு வர மாட்டியாடி?
வரமாட்டேன்டா.
சரி வைடி. ஓனரா, உன் பொண்டாட்டிக்கு கால் பண்ணியா?
இப்பதாண்டி பண்ணேன்.
பரவாயில்ல பண்றா.
இப்ப என்னையா பிரச்சனை உனக்கு?
சீக்கிரம் கிளம்பி பண்ணைக்கு வாடி.
வர முடியாதுடி.
சரி வைடி. ஓனரா ஆமாயா.
ஃபோன் பண்ணுமா?
இப்ப எதுக்கு ஏன் திரும்ப திரும்ப கால் பண்ற? நீ எத்தனை தடவை கால் பண்ணாலும் நான் வரமாட்டேன், வரமாட்டேன், வரமாட்டேன்.
ஓனரா, அவளுக்கு கால் பண்ணியா?
இப்போ எதுக்குடா எல்லாரும் கால் பண்ண சொல்லிட்டே இருக்கீங்க?
யோ, அவ பண்ணைக்கு வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லும் போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கியா? இன்னும் ஒரு தடவை கால் பண்ணு ஓனரா, ப்ளீஸ்.
சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாடா. அப்புறம் ஏண்டி வந்த?
ஆடி தள்ளுபடிக்கு கோழியை பிடிக்கலான்னு தான். யாரா இங்க சந்தோஷப்பட்டது?